நல்ல சேவை செய்றீங்கப்பா.
அன்பார்ந்த காலாங்கரை பொதுமக்களுக்கு இன்னைக்கு ஆர் எஸ் எஸ் சேவா பாரதியினுடைய தென் தமிழகம் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக இன்னைக்கு நிவாரணம் கொடுக்கிறதுக்காக பாண்டிச்சேரி மற்றும் தெலுங்கானா மேதக ஆளுநர் டாக்டர் திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களும் மற்றும் ஸ்ரீமான் நம்ம சசிகலா அக்கா அவர்களும் மாநில துணைத் தலைவர் அவர்கள் வந்திருக்காங்க. நம்ம மாவட்ட நம்ம மாவட்டத்தினுடைய தெற்கு மாவட்டத்தினுடைய தலைவர் ஸ்ரீமான் சித்தாரங்கன் அவர்கள் நம்ம கூட வந்திருக்காங்க. சித்தாரங்கதன் சித்தராங்கன் ஸ்ரீமான் கிருஷ்ணகுட்டி அவர்கள் சேவாபாரதியினுடைய தென் தமிழக மாநில திட்டக்குழு ஒருங்கிணைப்பாளர் நம்ம கூட இருக்காங்க. ஸ்ரீமான் வினோத்குமார் அவர்கள் நம்ம மாவட்டத்தினுடைய ஆர் எஸ் எஸ் உடைய ஃபுல் டைம் ஒர்க்கர் அவங்க நம்ம கூட இருக்கிறாங்க. ஸ்ரீமான் ராஜேந்திரஜி மாநில பொறுப்பாளர் நம்ம நம்ம கூட இருக்கிறாங்க. ஸ்ரீமான் செந்தில்குமார்ஜி பிஜேபியோட மேற்கு ஒன்றிய தலைவர் அவங்க நம்ம கூட இருக்காங்க. இந்த நிகழ்ச்சிக்கு எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுத்து வழங்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
இப்பொழுது மேதகு ஆளுநர் அவர்கள் ஒரு சில வார்த்தைகள் நமக்கு பேசுவார்.
காலாங்கரையை சார்ந்த சகோதரிகள் சகோதரர்கள் அனைவருக்கும் எனது வணக்கம். உங்க கூட சேர்ந்து உங்களோட கஷ்டத்தை நான் பகிர்ந்துக்கிறேன். ஏன்னா மழை அதிகமா வந்தது, எல்லாரும் எவ்வளவு கஷ்டப்பட்டீங்கன்னு காலையில இருந்து நான் அஞ்சு மணிக்கு பிளைட் பிடிச்சி ஆறு மணிக்கு இங்க வந்து சேர்ந்தேன். பல கிராமங்களுக்கு போயிட்டு இங்க வந்திருக்கேன். நிறைய வீடு இடிஞ்சிருக்கு, குழந்தைங்களுக்கு பால் பவுடர் இல்ல, ரொம்ப கஷ்டப்படுறாங்க எல்லாரும். சேவா பாரதியை நான் பாராட்டுறேன். ஏனென்றால் அவர்கள் உங்களோட கஷ்டத்தை புரிஞ்சிட்டு என்ன வேணும்னு, ஏன்னா சில இடத்துல நாங்க நிவாரணம் கொடுத்துட்டோம் கொடுத்துட்டோம்னு சொல்றாங்க, ஆனா குழந்தைங்களுக்கு பால் பவுடர் இல்ல. அதுக்கப்புறம் நாங்க போனை குறிச்சிட்டு வந்துட்டு அவங்களுக்கு பால் பவுடர் அனுப்பணும். இங்க பாத்தீங்கன்னா குளிர்ல பெட்ஷீட் இல்ல பல பேருக்கு. எல்லாம் உங்களுக்கு என்ன வேணும்னு தெரிஞ்சு அதை அழகா பேக் பண்ணி உங்களுக்கு கொண்டு வந்திருக்காங்க. இது மாத்திரம் உங்களுக்கு உங்களோட துன்பத்துக்கு இது ஒரு ஒரு சின்ன ஆறுதல், அவ்வளவுதான். இன்னும் உங்களுக்கு எல்லா உதவியும் வேண்டும். நான் போற இடத்துல சில வீடெல்லாம் இடிஞ்சிருந்தது, அவங்க எல்லாம் நல்ல வேளை வெளியே ஓடி வந்ததுனால அவங்க எல்லாம் பொழைச்சிட்டாங்க. அவங்களுக்கு வீடு கட்டி கொடுக்கறதுக்கு கேம்ப் போட சொல்லியிருக்கோம் நாம.
அதனால நீங்க எல்லாரும் இப்ப மழை முடிஞ்ச அப்புறமும், நான் டாக்டரா இருக்கனால சொல்றேன், மழை முடிஞ்ச அப்புறம் இன்னும் நீங்க எச்சரிக்கையா இருக்கணும். ஏன்னா அதுக்கப்புறமா தான் வாந்தி பேதி, சளி, காய்ச்சல் இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. ஆஹ் எவ்வளவு பாதுகாப்பா இருக்க முடியுமோ அவ்வளவு பாதுகாப்பா இருங்க. ஏதாவது உடம்பு கிடம்பு சரியில்லைன்னா முதல்ல அது என்னன்னு பாத்துக்கோங்க. உம் உங்க இப்ப ஒன்னும் எல்லாருமே ஒரு கஷ்டத்துல இருக்கோம். அதனால வேற ஒண்ணும் நம்ம பகிர்ந்துக்கிறதுக்கு இல்ல. அந்த கஷ்டத்துல நம்ம சீக்கிரம் மீண்டு வரணும் அப்படின்னு இறைவனை பிரார்த்தித்து ஆஹ் நாம எல்லாரும் ஒற்றுமையா ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்தாசையா இருந்து நாம இந்த கஷ்டத்தை நம்ம தாண்டுவோம் அப்படின்னு சொல்லி உங்களெல்லாம் பார்த்தது எனக்கு ரொம்ப ஆறுதல். ஏன்னா உங்களெல்லாம் பார்க்கும்போதுதான் நம்மளால நம்ம சகோதரி சகோதரிகளை, நம்ம அக்காவை, நம்ம தங்கச்சிய, நம்ம அண்ணனை, நம்ம தம்பிய பார்க்க முடிஞ்சதே அப்படின்ற ஒரு சந்தோஷம். உங்களை எல்லாரும் பாதுகாப்பா இருக்கணும். நீங்க எல்லாம் ரொம்ப இந்த கஷ்டத்தை தாண்டி வரணும்னு நான் இறைவனை பிரார்த்திச்சுக்கிறேன். நன்றி.
அம்மா அவர்கள் வந்து இப்பொழுது நமக்கு நிவாரண பொருட்கள் நமக்கு கொடுக்க இருக்கிறார்கள். வரிசையாக வந்து வாங்கிக் கொள்ள முடியும்.
முன்னாடி ஒரு முதல்ல ஒரு பத்து பேர் நம்ம சொல்லியிருக்கோம். அவங்க நம்ம அம்மா முன்னாடி வந்து வாங்கிக்குவோம். ஒன்னா நம்பர். ஆஹ் மீதி எல்லாருக்கும் நமக்கு அவசியம் வீடு தேடி கொடுப்போம். அங்க பாருங்க, ஆஹ் அந்த டோக்கன் கொடுங்க. அண்ணா டோக்கன் கொடுங்க. டோக்கன் வாங்கி டோக்கனுங்க கையில கொடுத்துட்டு நாம வாங்கிடுவோம். ஆ ஐயா டோக்கன் வாங்கிங்க. வரிசையா அம்மா உங்க முன்னாடி காமிச்சு கொஞ்சம் திரும்பி நின்னு முன்னாடி அந்த அம்மா திரும்பி நின்னுங்க.